கைவிட்ட சேலம் கை கொடுத்த காஞ்சிபுரம் அப்படிங்கிற நிலப்பில் தான் வந்து விஜய் இருக்கார் சொல்லலாம். ஏன்னா கரூர் சம்பவத்துக்கு பிறகு மீண்டும் ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கும் போது விஜய்க்கு கிடைத்த விஷயம் என்னென்னா, அந்த கொங்கு மண்டல பெல்ட்டை தான் வந்து மையப்படுத்தி வராரு. அந்த வகையில் சேலத்தில், அதாவது மாங்குளம் தந்த சேலத்துலேருந்து பயணத்தை தொடங்கிறதுக்கு முடிவு செஞ்சார். அதுக்காக இடமும் தேர்வு செய்யப்பட்டது. பட் போலீஸில் அனுமதி கேட்கும்போது அவங்க இடத்தெல்லாம் மறுக்கலை. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தற்போதைய சூழ்நிலையில் அந்த நீங்கள் குறிப்பிட்ட தேதியில் வந்து டிசம்பர் மாதத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பொலிட்டிக்கல் ரீசனான சம் ஃபங்க்ஷன்ஸ்லாம் வருது. அப்புறம் ஆன்மீக சம்மந்தமான நிகழ்ச்சியும் நடக்குது. ஸோ இந்த மாதிரி காரணங்களுக்காக நீங்கள் வேறு ஒரு தேதியில் வச்சுக்கிடுங்க மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே சம்மந்தமான வழக்கு கோர்ட்டில் இருக்குது. யார் யாருக்கு எவ்வளோ டைம் கொடுக்கணும், அதுக்கான விதிமுறைகள் என்னங்க சம்மந்தமாக அந்த வழக்கு விசாரணையும் சுட்டி காட்டியிருக்காங்க. இதுக்கிடையே விஜய் என்ன பண்ணியிருக்காருன்னா, சரி அப்போ இந்த கேப்பில் வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சிருக்காங்க. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கண்டிப்பாக நடத்தி ஆகணுங்கும் போது மாமல்ல நகர் கைவிட்ட பிறகாலும் கோவில் நகரத்தை வந்து கையில் தூக்கியிருக்காங்க. காஞ்சிபுரத்தில் தனியார் கல்லூரியில் வச்சு இந்த ஃபங்க்ஷன் நடக்க போகுது. மக்கள் சந்திப்பு. மக்கள் சந்திப்புனா இதில் என்ன பண்ண போகிறாங்கன்னா, மக்கள் மட்டும் இல்லை, தொண்டர்கள் நிறைய பேர் இதில் பங்கேற்க போகிறாங்க. அதாவது ஏற்கனவே தொண்டர்படையை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. ஒரு தொண்டர்படை மக்கள் பாதுகாப்படை உருவாக்கியிருக்காங்க. அதில் 4000 பேருக்கு பயிற்சி கொடுத்துருக்காங்க. இந்த பயிற்சி பெற்றவங்களை பாராட்டி அவங்க எந்தெந்த மாதிரிலாம் ஒவ்வொரு விழாக்களை பங்கேற்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு ஒரு விஜய் வந்து ஒரு அறிவுறுத்தல் வழங்க போகிறாரு. அதுக்கான கூட்டம் கூட சொல்லலாம், எதிர்கால ஃப்யூச்சர் பிளான் கூட சொல்லலாம். அந்த வகையில் காஞ்சிபுரம் நோக்கி இப்போதைய தவெக படையெடுக்க ஆரம்பிச்சாங்கன்னே சொல்லலாம். தவெகவின் அடுத்த இலக்கை நிர்ணயிக்கும் காஞ்சிபுரம் கோவில் நகரத்தை தொடங்குது. இந்த கோவில் நகரம் அவருக்கு அருள் வாசியை வழங்குமா என்பது பொறுத்து தான் பார்க்கணும். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.